ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போது மஷ்ரூம் ஃப்ரை டேஸ்டியாக என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதை சாப்பிட்டா அப்படியே சிக்கன் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டில். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, வெந்தயம், பிரியாணி இலை, பச்சை மிளகா, வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 நறுக்கி சேர்த்துக்கோங்க. அது நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் எண்ணெயிலேயே தனி மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் 2 காளான் பாக்கெட் எடுத்திருக்கேன். அதுக்குனால நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். பெரிய தக்காளியாக 2 நறுக்கி பொடியாக சேர்த்துக்கோங்க. இது வதங்கிறதுக்கு நல்லா உப்பு போட்டுக்கோங்க. கரம் மசாலா தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், சோம்புத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், சீரகத்தூளும் 1/4 டேபிள் ஸ்பூன், உப்பு எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கி வரணும். அதுக்கப்புறம் காளான் சேர்த்துக்கோங்க. இதுக்கு சுத்தமாக தண்ணியே சேர்க்காதீங்க. காளானில் இருந்து ரிலீஸ் ஆகிற தண்ணியே போதும். அந்த தண்ணி ரிலீஸ் ஆகிட்டு அதுவே வற்றுனா நல்லா காளான் வெந்து ரெடி ஆகிடும். நான் வந்து காளானுக்கு கொஞ்சம் புளி சேர்த்துருக்கேன். காளான் எப்போவுமே லைட்டாக ஒரு விஷத்தன்மை இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் எப்போவுமே புளி சேர்த்துட்டா அது இருக்காது. அதனால் புளி சேர்த்துக்கோங்க. எப்போவுமே புளி சேர்த்துட்டு நல்லா வேக விடுங்க. காளான்லேருந்து தண்ணி ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த சமயத்தில் கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கடைசியாக நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா தண்ணி வற்றி எண்ணெய் பிரிஞ்சு காளான் நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த சமயத்தில் கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம இறக்கிடலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.